அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத்துங்க. விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. அக்ஷய லக்கண ஜோதிட பத்ததி ஆசான் குரு ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும். அதே போல் அட்சய லக்கண பத்ததி ஜோதிட ஆசிரியர் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். இந்த அக்ஷய லக்கண பத்ததி ஜோதிட அடிப்படை வகுப்பில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு வார்த்தையில் சொல்லணும்னா பொறுமை, நிதானம், இது ரெண்டுத்தையும் கற்றுக்கிட்டேங்க. அதாவது ஒரு ஒரு செயலை எப்படி செய்யணும், ஒரு வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும், எந்தெந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும், எந்தெந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தெளிவாகவும் மிக அழகாகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ஷய லக்கண ஜோதிட ஆப் இருக்குது பார்த்திங்களா, அது நமக்குலாம் கிடைச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் தான் சொல்லணுங்க. அது ரொம்ப பெரிய பிரம்மாண்டம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கிப்பாங்க, எவ்வளோ எத்தனை நாட்கள் அதில் இருக்கும், அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா கணக்குலேயே எடுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட வேல்யூ இருக்குங்க. அந்த ஆப்போட வேல்யூ அந்த அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா இப்போ நார்மலாகவே எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாகவே ஒரு தசா புத்தி கணக்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு என்ன தசை என்ன இது எடுக்கணும்னா நார்மலாக எடுக்கும் போது ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று கூட்டி ஒன்று பெருக்கி ஒன்று க கழித்து என்ன கணக்கில் என்ன இருக்கோ அது எ அனைத்தும் போட்டு எடுத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்க்ரீன் டச்சு, ஒரு ஸ்க்ரீன் டச் பண்ணாலே போதுங்க, தசா புத்தி அந்தரம் சூட்சமும் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை நமக்கு கொடுத்துருக்காருன்னா அதுக்கு நன்றி சொல்லியே ஆகணுங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ஷய லக்கண ஜோதிட அடிப்படை வகுப்பில் கடைசியாக ஒரு ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த நூல்கண்டை வந்து பார்த்திங்கன்னா நாம் சிக்கல் பண்ணி அந்த சிக்கலை வந்து நூல்கண்டை அறுக்காமல் எடுக்கணுன்ட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று கொடுத்தாருங்க. அதை நாம் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோன்னா, நான் ரொம்ப சிக்கலை அதிகமாக பண்ணிட்டேன். அது பண்ணிவிட்டு அந்த சிக்கலை இன்னும் எடுக்க முடியல. மூணு நாளாக எடுத்துகிட்ருக்குறேங்க. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த சிக்கலை எடுத்துகிட்ருக்குறேன். அந்த சிக்கலை எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா என்ன கற்றுக்கிட்டோம் என்ன உணர்றோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த சிக்கலை நாம் தான் உருவாக்கணும். சிக்கலை நாம் உருவாக்கும் போது அந்த சிக்கலை எடுக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் இருக்குது. அந்த சிக்கலான ஏற்படுத்த ஒரு பாதிப்பும் நம்மளை தான் வந்து சேரும்.
அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பொறுமையாக அருகாமல் எடுக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமையும் ஒரு நிதானத்தையும் வந்து நம்ம கடைப்பிடிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா என்ன வார்த்தை பேசணும், என்ன வார்த்தை பேசுனா நம்ம மைண்டு வந்து பார்த்திங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணும், எந்த வார்த்தையை பேசக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு புரிதலை ஒன்று நான் கற்றுக்கிட்டேங்க. இல்லைன்னா ஜென்ரலாகவே நம்மளோட மூளை வந்து பார்த்திங்கன்னா எந்த வார்த்தை சொன்னால் இயங்கும், எந்த வார்த்தை சொன்னால் சுருங்கும் அப்படின்ற ஒரு இயல்பு தன்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகுப்பில் தான் நம்ம வந்து கற்றுக்குறோங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த கிளாஸ் ஆரம்பித்து முப்பத்தி நாலாவது நாள் போயிட்டுருக்குதுங்க. அஞ்சாந்தேதி ஆரம்பித்தோங்க, இன்றைக்கி தேதி ஒம்பது. இந்த முப்பத்தி நாலு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஒரு கேள்வியை கேட்கலைங்க. அது கேட்கலங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு அர்த்தம் இல்லைங்க. அது என்னவோ தெரியல, ஒரு நாள் கூட அந்த ஒரு கேள்வி கேட்குறதுக்கு கடைசி வரைக்கும் இருப்போம், அந்த வகுப்பில் இருப்போம் கடைசி வரைக்கும். அந்த கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனையும் நமக்கு கொடுக்கல. அது என்ன ஏது நமக்குள்ளே நம்ம அதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்சத்திர புள்ளியாக யார் வராரு பார்த்தீங்கன்னா கேது பகவான் வராருங்க. இப்போ கேது பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஆழம், ஆராய்ச்சி இதை தான் குறிக்குதுங்க. அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூட ஒரு கேள்வியை கூட கேட்கல. அது பயத்தினால கேட்கலன்றல, அது என்ன தன்மைன்னு சொல்ல தெரியல, அந்த அடிப்படையில் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை கிட்டத்தட்ட நாலு நாளாக எடுத்துகிட்டு இருக்கிறேங்க இந்த வீடியோவை. என்ன காரணம் ஏது என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாட்டு ஓடுது, பேக்ரவுண்டில் வேறு ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. அந்த ஒரு இயல்பு நிலை சரியான சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி அது கிடச்சிருக்குங்க. அது அதையும் ஆராய்ச்சி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவர் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். தன்னுடைய முயற்சியை வந்து பார்த்திங்கன்னா தாமதப்படுத்துகிறாரு சனி பகவான். அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து பார்த்திங்கன்னா எப்படி பாருங்கள், சின்ன சின்ன நிகழ்வு சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆரஸ்கோப்பு கணக்கை வந்து அதை அடிப்படையாக வச்சு நம்ம பேசுகிறோம் போது அந்த ஒரு தெளிவு சிந்தனைக்கும் அது அனைத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தான் காரணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பொதுவானது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சங்க. அந்த பொதுவான பிரபஞ்சத்திலிருந்து அண்ணன் pothuvudaimoorrthy அண்ணனுக்கு மட்டும் எப்படி வந்து இந்த ஒரு தெளிவான ஒரு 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 அமைப்பு எப்படி அண்ணனுக்கு மட்டும் கிடைச்சிது? இப்போ நமக்கு கிடைக்காதா, உங்களுக்கு கிடைக்காதா, எப்படி கிடைச்சிது? இந்த அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சமாக கொடுத்ததா, இல்லை அண்ணன் போய் பிரபஞ்சத்தை எடுத்துக்கிட்டாங்களா என்ன ஒரு ஒரு புரியா புரியாத ஒரு புதிராகவே இருக்குங்க. ஏன்னா ஒரு நார்மல் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க.
நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம், பார்க்காம இருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க அவங்களுக்கும் நம்ம அண்ணன் pothuvudaimoorrthy அண்ணனுக்கும் நிறைய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளைண்ட்டை சந்திக்கிற ஒரு சூட்சமத்திலே வச்சுக்கோங்களேன். இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான தட்சணையை வாங்கி வச்சுக்கிறத வந்து பார்த்து தான் நோக்கமாகவே எடுத்துப்பாங்க மற்றவங்களாம். ஆனால் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஒரு மாற்றாக, நீங்கள் ஜோதிடம் படிங்க, நீங்கள் பத்து பேருக்கு சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு ஒரு சூழலை வந்து அண்ணன் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அது என்னன்னு சரியாக தெரியலைங்க. ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வுமே வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தெளிவாக வாங்கி அவர் மட்டும் அதை வச்சுக்காம மற்ற நமக்கு எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்கன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இது எப்படிப்பட்ட ஒரு மனம் வரணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எப்படி வந்து பார்த்திங்கன்னா ராமானுஜர் வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமோ நாராயண மந்திரம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அவருக்கு கிடைச்ச உடனே அந்த மந்திரத்தை அவர் மட்டும் வச்சுக்காம ஒரு மக்களை கூட்டி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருக்குமே அந்த மந்திரத்தை அறிவிச்சாங்களோ, அது போல் பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் pothuvudaimoorrthy அண்ணனுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு நிகழ்வை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாரு. அது வந்து எப்போப்பட்ட ஒரு பெருந்தன்மை, ஒரு தானம் வரணும்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பை இவ்வளோ துல்லியமாகவும் இவ்வளோ புரிதலாகவும் நமக்கு எடுத்து உரைத்ததுக்கு அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நன்றி, நன்றிகள்.